பென்சில் டப்பாவின் மீது அழிப்பானை வைக்கவும். வைக்க முடியுதா? ஏன் வைக்க முடிஞ்சது? இரண்டுமே தட்டையான பகுதி, இரண்டுமே. பந்தின் மீது பென்சில் டப்பாவை வைக்கவும். நிக்குதா? இல்லை. ஏன் வைக்க முடியவில்லை? பந்து வளைவான பொருள். தண்ணீர் குடுவை கிடைமட்டமாக வைத்து அதன் மீது பெரிய டப்பாவை வைக்கவும். வைக்க முடிகிறதா? ஏன் வைக்க முடியல? வளைவாக இருக்கு. சாக்பீஸ் பெட்டியின் மீது கட்டையை வைங்க. வைக்க முடிகிறதா? ஏன் வைக்க முடியுது? தட்டையாக உள்ளது. பந்தின் மீது தண்ணீர் பாட்டிலை வைங்க. வைக்க முடிகிறதா? ஏன் வைக்க முடியல? ஏன் வைக்க முடியல? வளைவாக இருக்கு. Very good. பெரிய டப்பாவின் மீது பென்சில் டப்பாவை வைங்க. வைக்க முடிகிறதா? ஏன் வைக்க முடியுது? இரண்டுமே தட்டையாக இருக்கு. தண்ணீர் பாட்டில் மீது அழிப்பானை வைங்க. வைக்க முடிகிறதா? ஏன்? வளைவான பகுதியை விட தட்டையான பகுதி சின்னதா இருக்கு, அதனால அதுல இருக்கு. ஒரு பந்தின் மீது இன்னொரு பந்தை வைங்க. வைக்க முடியுதா? ஏன் வைக்க முடியல? பந்தின் மீது வாட்டர் பாட்டில் வைக்க முடியுதா? பெட்டியின் மீது கட்டையை வைங்க. வைக்க முடிகிறதா?
வளைவான பொருளின் மீது வளைவான பொருளை வைக்க முடியுமா? வளைவான பொருளின் மீது தட்டையான பொருளை வைக்க முடியுமா? தட்டையான பொருளின் மீது தட்டையான பொருளை வைக்கலாமா? தட்டையான பொருளின் மீது வளைவான பொருளை வைக்க முடியுமா? முடியாது. இரண்டுமே தட்டையாக இருந்தால்தான் நாம் ஒன்றின் மீது ஒன்று வைக்க முடியும். ஒன்று வளைவாகவோ ஒன்று தட்டையாகவோ இருந்தால் நாம் ஒன்றின் மீது ஒன்று வைக்க முடியாது. இரண்டும் வளைவாக இருந்தாலும் ஒன்றின் மீது ஒன்று வைக்க முடியாது. சரியா?
லல்லலாலல்லா லல்லலாலலா லல்லலாலல்லா லல்லலாலலா. தோசை வேண்டுமே எனக்கு தோசை வேண்டுமே, விதவிதமா திங்க தோசை வேண்டுமே. லல்லலாலல்லா லல்லலாலலா லல்லலாலல்லா லல்லலாலலா. வட்ட வட்டமாக தோசை வேண்டுமே, ஆசையாக திங்க தோசை வேண்டுமே. லல்லலாலல்லா லல்லலாலலா லல்லலாலல்லா லல்லலாலலா. கட்டங்கட்டமாக தோசை வேண்டுமே, கடிச்சு கடிச்சு திங்க தோசை வேண்டுமே. லல்லலாலல்லா லல்லலாலலா லல்லலாலல்லா லல்லலாலலா. முக்கோணமாக இருக்கும் தோசை வேண்டுமே, மூக்கு பிடிக்க திங்க தோசை வேண்டுமே. லல்லலாலல்லா லல்லலாலலா லல்லலாலல்லா லல்லலாலலா. தொப்பி போல இருக்கும் தோசை வேண்டுமே, தொப்பை வயிறு நிறைய தோசை வேண்டுமே. லல்லலாலல்லா லல்லலாலலா லல்லலாலல்லா லல்லலாலலா. தோசை வேண்டுமே எனக்கு தோசை வேண்டுமே, விதவிதமா திங்க தோசை வேண்டுமே. தோசை வேண்டுமே எனக்கு தோசை வேண்டுமே, விதவிதமா திங்க தோசை வேண்டுமே.
கன உருவங்களை அடையாளம் காணலாமா? ஆளுக்கு ஒரு பொருளை எடுத்து அதற்கான உருவங்களோடு பொருத்துங்க.
எல்லா பக்கமும் வளைவானது கோளம். பக்கம் வளைவானது, ஒரு பக்கம் தட்டையானது உருளை. எல்லா பக்கமும் சமமானது, எல்லா பக்கமும் தட்டையானது கனசதுரம். ஒரு பக்கம் தட்டையானது, ஒரு பக்கம் வளைவானது. எல்லா பக்கமும் தட்டையானது, எதிரெதிர் பக்கம் சமமானது கனசதுரம். எல்லா பக்கமும் வளைவானது கோளம். ஒரு பக்கம் தட்டையானது, ஒரு பக்கம் வளைவானது உருளை. எல்லா பக்கமும் தட்டையானது சமமானது. ஒரு பக்கம் தட்டை, ஒரு பக்கம் வளைவு, ஒரு முனை புள்ளி. கூம்பு. எல்லா பக்கமும் தட்டையானது, எதிரெதிர் பக்கம் சமமானது.
இரண்டு குழுக்களுக்கும் தாள்களும் கன உருவங்களும் கொடுக்கப்பட்டுள்ளன. உங்கள் குழு கொடுக்கப்பட்ட உருவங்களை கொண்டு வடிவ பொம்மை வரைய வேண்டும். உங்கள் குழு கொடுக்கப்பட்ட வடிவங்களை கொண்டு வடிவ கோலம் வரைய வேண்டும். வரைங்க.
உங்களுக்கு கொடுக்கப்பட்ட கன உருவங்கள், இந்த உருவங்களை அளவெடுத்து வண்ணம் அடித்து அந்த அந்த உருவத்திற்கு வண்ணத்தாள்களை ஒட்ட வேண்டும். அதை கொண்டு நாம் முப்பரிமாண உருவத்தின் பண்புகளை அறிந்து கொள்ளப் போகிறோம். தொடங்கலாமா? அனைத்து குழுக்களும் வண்ணத்தாளை ஒட்டியாச்சா? உங்கள் குழு என்ன உருவத்திற்கு வண்ணத்தாள் ஒட்டினீங்க? உங்கள் கன செவ்வகத்தில் எத்தனை பக்கங்கள் உள்ளன? எத்தனை முனைகள் உள்ளன?
1, 2, 3, 4, 5, 6, 7, 8.
எத்தனை முனைகள் உள்ளன? எத்தனை விளிம்புகள் உள்ளன?
4 இருக்கியா? 5, 6, 7, 8, 9, 10, 11, 12.
இரண்டு வண்ணங்கள் சேரும் பகுதிகள் தான் விளிம்பு. மொத்தம் எத்தனை விளிம்புகள் உள்ளன? எதிரெதிர் பக்கங்கள் எப்படி இருக்கு? சமமாக உள்ளது. உங்கள் உருவம் கனசதுரம். எத்தனை பக்கங்கள் உள்ளன? 6 பக்கங்கள். எத்தனை முனைகள் உள்ளன?
1, 2, 8,
எத்தனை முனைகள் உள்ளன? எத்தனை விளிம்புகள் உள்ளன? 12. எல்லா பக்கமும் எப்படி இருந்தது? நீங்க ஏன் ஒரே வண்ணத்துல ஒட்டிருக்கீங்க?
ஏன்னா அது வலைப்பரப்பு. தட்டையான பகுதி இருக்கா? விளிம்புகள் இருக்கா? முனைகள் இருக்கா? முழுவதும் எந்த மாதிரியான பகுதி? அதனால தான் நீங்க ஒரே வண்ணத்துல ஒட்டிருக்கீங்க. என்ன உருவம்? கோலம். உங்கள் உருவம் என்ன உருவம்? உருளை. எத்தனை வண்ணங்கள் ஒட்டிருக்கீங்க? என்னென்ன பகுதிகள்? இரண்டு தட்டையான பகுதி, ஒரு வளைவான பகுதி. விளிம்புகள் இருக்கா உங்களுக்கு? இல்லை. முனைப்புள்ளிகள் இருக்கா? இல்லை. எத்தனை முகங்கள் இருக்கு? இரண்டு முகங்களும் ஒரு வலைப்பரப்பும். உங்கள் உருவம் என்ன உருவம்? உருளை. இருபரிமாண வடிவங்களின் பண்புகளை அறிவோமா? உங்களுக்கு குச்சிகளும் நூலும் கொடுக்கப்பட்டுள்ளன. அதனை கொண்டு உங்களுக்கு கொடுக்கப்பட்ட வடிவத்தை உருவாக்குங்க. சதுரத்திற்கு எத்தனை பக்கங்கள் உள்ளன? எத்தனை முனைகள் உள்ளன? எதிரெதிர் முனைகளை குச்சியால் இணைங்க. எத்தனை முனைகள் இருக்கு? எத்தனை குச்சிகளால் இணைத்தீர்கள்? இரண்டு குச்சி அளவுகளும் சமமாக உள்ளதா? இரண்டு குச்சி அளவுகளும் எப்படி உள்ளது? அதற்கு பெயர் மூலை விட்டம். எதிரெதிர் முனைகளை இணைக்கும் கோட்டிற்கு என்ன பெயர்? சதுரத்திற்கு எத்தனை மூலை விட்டம்? சதுரத்திற்கு எத்தனை மூலை விட்டம்? நீங்கள் என்ன உருவாக்கி உள்ளீர்கள்? செவ்வகத்திற்கு எத்தனை பக்கங்கள் உள்ளன? எத்தனை முனைகள் உள்ளன? எத்தனை முனைகள் உள்ளன? எதிரெதிர் முனைகளை இணைங்க. எதிரெதிர் முனைகளை இணைக்க எத்தனை குச்சி தேவைப்பட்டது? அப்போ செவ்வகத்திற்கு எத்தனை மூலை விட்டங்கள்? இரண்டு மூலை விட்டங்களும் எப்படி இருந்தன? சமம். நீங்க என்ன உருவாக்கியிருக்கீங்க? முக்கோணத்திற்கு எத்தனை பக்கங்கள் உள்ளன? எத்தனை முனைகள் உள்ளன?
3. இதில் எதிர் எதிர் முனைகளை குச்சிகளால் இணைக்க முடியுமா? ஒரு முனைக்கு எதிரே இன்னொரு முனை இருக்கா? இல்லை. அப்போ முக்கோணத்திற்கு மூலை விட்டம் உண்டா? முக்கோணத்திற்கு மூலை விட்டம் உண்டா? இல்லை. நீங்கள் உருவாக்கிய வடிவம் என்ன? வட்டத்திற்கு குச்சி பயன்படுத்தினீர்களா? இல்லை. ஏன் குச்சி பயன்படுத்தல? வட்டத்திற்கு என்ன இல்லை?
வட்டத்துக்கு பக்கம் இல்லை, முனை இல்லை.
அதனால என்ன பயன்படுத்திருக்கீங்க? கயிறு. என்ன பயன்படுத்திருக்கீங்க? எதிர் எதிர் பக்கம் சமமானவன் நான் யார் தெரியுமா?
தெரியுமே தெரியுமே, எதிரெதிர் பக்கம் சமமானவன் செவ்வகம் தெரியுமே.
பக்கம் எதுவும் இல்லாதவன் நான் யார் தெரியுமா?
தெரியுமே தெரியுமே, பக்கம் எது இல்லாதவன் வட்டம் தெரியுமே.
தெரியுமா தெரியுமா? மூன்று பக்கம் உள்ளவன் நான் யார் தெரியுமா?
தெரியுமே தெரியுமே, மூன்று பக்கம் உள்ளவன் முக்கோணம் என்று தெரியும்.
தெரியுமா தெரியுமா? நான்கு பக்கம் சமமானவன் நான் யார் தெரியுமா?
தெரியுமே தெரியுமே, மூன்று பக்கங்கள் சமமானவன் சதுரம் என்று தெரியுமே.
தெரியுமா தெரியுமா? மூன்று பக்கம் உள்ளவன் நான் யார் தெரியுமா?
தெரியுமே தெரியுமே, மூன்று பக்கம் உள்ளவன் முக்கோணம் என்று தெரியுமே.
தெரியுமா தெரியுமா? முனைகள் எதுவும் இல்லாதவன் நான் யார் தெரியுமா?
தெரியுமே தெரியுமே, முனைகள் இல்லாதவன் வட்டம் என்று தெரியுமே.
தெரியுமா தெரியுமா? நான்கு பக்கம் சமமானவன் நான் யார் தெரியுமா?
தெரியுமே தெரியுமே, நான்கு பக்கம் உள்ளவன் சதுரம் என்று தெரியுமே.